இப்படியாக சினிமாவானது என் சமூகத்தில். இதன் ஆசிரியர் கீரனூர் ஜாகிர் ராஜா. உறங்குவதற்காக முயற்சித்து கொண்டிருந்தேன். உறக்கம்தான் இல்லை. உறங்கவில்லை என்றால் உறக்கம் வரவில்லை. எப்படி வரும்? புரண்டு புரண்டு பார்த்து தோல்வியை தான் தழுவ வாய்ந்தது, உறக்கத்தை அல்ல. ஒரு மாற்று முயற்சியாக போர்வையை உதறி எடுத்துக்கொண்டு மரப்படிகளில் பூனையை போலேறி மாடிக்கு வந்து சேர்ந்து விட்டேன். திறந்திருந்த எல்லா ஜன்னல்களிலும் சற்று நேரம் காத்திருந்து இருளில் மூழ்கி கிடந்த ஊரை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து அனுபவித்து காற்று தழுவிய மேனியுடன் தரையில் உருளத் தொடங்கினேன். இல்லை, தூக்கம் வரவில்லை. எப்படி வரும்? ஊருக்கு புதிதாக வந்திருக்கிற வட மாகாணத்து கூர்க்கா, பெயர் என்னவோ சொன்னார்கள். ஆஷாராமோ அல்லது கோஷாராம், இரண்டில் ஏதோ ஒன்று. சரியாக பன்னிரண்டு மணிக்கு தன் கடமையென விசிலூதி கொண்டு போய்விட்டான். அவனுடைய விசில் ஓசைக்கு பழக்கப்பட்டிராத தெருநாய்கள் கொஞ்ச நேரத்துக்கு குரைத்து பார்த்து பின் ஓய்ந்தன. மாடியில் மேனிக்கு குறைவில்லாமல் காற்று வீசிக்கொண்டிருந்தது. வீசுகின்ற இந்த காற்றுக்கும் ராத்திரி சாப்பிட்ட ரொட்டி குருமாவிற்கும் பிரிதொரு நாளாக இருந்திருப்பின் குரட்டை பலமாக ஒலித்திருக்கும். என்ன செய்வது? எனக்கு பிடித்த பழைய சினிமா பாடல்களாக கொஞ்ச நேரத்திற்கு முணங்கி பார்த்தேன். வார்த்தைகளை தெளிவாக உச்சரிக்காமல் தொண்டையிலிருந்து ஸ்வரத்தை நேராக மூக்கிற்கு கொண்டு வந்து ஹம்மிங். இதற்கு பெயர்தான் அடக்கி வாசித்தல். ஆனாலும் கீழே படுத்துறங்கும் வாப்பாவிற்கு ரெண்டு செவிகளும் படுகூர்மை. ஒண்ணுக்கு போகிற சாக்கில் எழுந்து மாடிப்படிகளுக்கு கீழே இருந்து கூவினார். இதையே போய் பழனி அடிவாரத்திலேயோ பஸ் ஸ்டாண்ட்லேயோ சத்தம் போட்டு பாடிக்கிட்டு இருந்தேனா கொஞ்சம் காசு விழும். இப்படி நடுஜாமத்துல பாடி மற்றவங்க தூக்கத்தை கெடுக்கிறியே, இது எதுக்கு பிரயோஜனம்? எனக்கு சுருக்கென்றது. ஆனாலும் கோபமில்லை. பரவாயில்லையே வாப்பா, படியேறி வந்து வாய் வாய நாலு மிதி மிதிக்காம பாந்தமா சொல்றாரே, திருந்தி விட்டார் போல என்று நினைத்து கொண்டேன். என்ன இருந்தாலும் அந்த நக்கலுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. பழனி பஸ் ஸ்டாண்டுலேயும் அடிவாரத்திலையும் போய் பாட சொல்றாரு. சமூகம் எனக்கு முன்பாக அங்கே டேரா போட்டிருப்பது தெரியாதோ இவருக்கு? நான் மட்டும் அங்கே போய் பாடுகிறேன் என்று சொல்ல வேண்டாம். சும்மா தொண்டையை செருமினாலே கூட போதும், எல்லோரும் காலி. அது வேறு விஷயம்.
இப்படியாக என் நாத வெள்ளமும் தடைப்பட்டது. சரி, தூக்கம் வந்ததா? அது எப்படி வரும்? என்னால் ஒரு ஆறுதல். கீழே படுத்திருக்கிற ஆயாம்மா இருமலை தொடங்கிவிட்டாள். இருமல் ஒரு தொலைக்காட்சி தொடர் மாதிரி அரை மணி நேரத்திற்கு ஆச்சரியம் படும்படியாக விளம்பர இடைவேளையிலே இல்லாமல் போய்கொண்டே இருக்கும் நடுநிசி தொடர். இருமல் என்றால் வெறும் இருமல் மட்டுமே இல்லை, இடையிடையே பின்னணி வாத்தியங்கள் ஒலிக்க வசனங்களும் உண்டு. ஆனால் ரத்தின சுருக்கமாக மணிசார் வசனங்களைப் போல என்று வைத்துக் கொள்ளுங்களேன். ரெண்டு அல்லது மூன்று நிமிட இருமலுக்கு பிறகு வசனம். வல்ல ரகுமானே, என்னை காப்பாத்திடப்பா. பிறகு இருமல், பிறகு வசனம். என்ன படைச்சோனே ரப்பே, ஏழேழு லோகத்துக்கும் கட்டி ஆள்பவனே. கொஞ்சமாக இருமல், அப்புறமாக வசனம். பாவங்களை பொறுப்பவனே, மறுமையில் எமக்காக சொர்க்கத்தின் நிழல் கொண்டு இருப்பவனே. நீண்டதொரு இருமல், குறைந்ததொரு வசனம். ஹல்லா, மிக பெரியவன். ஆயாமாவின் இருமல் நேரத்து வசனங்கள் எனக்கு மனப்பாடம். என்ன ஒரு சிறப்பென்றால் சிக்கலும் சிடுக்கும் இல்லாத எளிய மொழி பிரயோகம். புரியாத அரபு மொழி பதங்களை அதிகம் கலப்பதில்லை, தவிர்த்து விடுவாள். ஆயாமால் தமிழ் முஸ்லீமாக்கும், அதில் தனிப்பட்ட கர்வம் உள்ளவள். அவளுடைய வாப்பா திருக்குரானை தமிழில் மொழிபெயர்த்தவர், பன்னூல் ஆசிரியர், பண்டிதர். இந்த தகுதிகளுடன் தான் அவள் இரவுகளில் இருமுகிறாள். தமிழ் முஸ்லிம் இருமல். கச்சிதமாக அரை மணி நேரத்தில் முடிந்துவிட்டது ஆயாம்மாவின் இருமல். இனி சாந்தியும் சமாதானமும் அவளுக்கு உண்டாகும். எனக்கு தான் உறக்கம் வந்ததா? இல்லையே, அது எப்படி வரும்? கண்ணன் டாக்கீஸில் இரண்டாவது காட்சி முடிந்துவிட்டது. ஜன நடமாட்டம், உரையாடல் கசகசப்பு ஜன்னல் வழியே துல்லியமாக கேட்டது. தொடர்ந்து நாய்களின் குரைப்பு. எழுந்து கொண்டேன். நீண்ட கொட்டாவி சுதந்திரமாக வெளியேறியது. பரமசுகம். மேற்கு பக்க ஜன்னலில் போய் நின்று கொண்டேன். வேகமாக காற்று வந்து முகத்தில் மோதியது. படம் பார்த்துவிட்டு வந்த அருந்ததியர் தெருக்காரர்கள் தெற்கேயும் ஆதிதிராவிடர் கிழக்கேயும் பிரிந்து சென்றனர். நாயுடுமார் பிள்ளைமார் கூட்டம் கலந்து பிணைந்து சென்றது. சரவணப்பட்டிக்கு செல்லும் பால்கார கவுண்டர்மார் சைக்கிளில் பெல்லடித்து கொண்டு சென்றனர். அவர்கள் கடந்து செல்கையில் காற்றோடு வெண்ணையும் தயிரும் கலந்த நறுமணம் வீசிற்று. இனி அவர்கள் சாலைகளுக்கு போய் சற்று நேரம் கண்ணயர்ந்துவிட்டு திரும்ப பாலூற்றுவதற்காக அதிகாலையில் ஊருக்குள் வர வேண்டும். யாராக இருந்தாலும் எனக்கு இவர்களெல்லாம் பழைய படம் பார்த்து திரும்புபவர்கள்தான்.
இந்த படத்தை இவர்களால் கடைசி நாளில் கடைசி காட்சியாகத்தானே பார்க்க முடிந்தது. நான் ஆறு நாட்களுக்கு முன்பே, அதுவும் முதல் நாள் மேட்னி ஷோ பார்த்துவிட்டேன். படம் பார்க்க வாய்க்காத நண்பர்களுக்கு டைட்டில் முதற்கொண்டு தி ஹெண்ட் வரை விலாவரியாக கதையாக சொல்லியாகிவிட்டது. சாவடி மைதானத்தில் தினசரி நடக்கிற ஜோலி இதுதான். பின்னணி இசை சேர்ப்புடன் உங்களால் ஒரு சினிமா படத்தின் கதையை தோய்வில்லாமல் பிறரிடம் சொல்லிவிட முடியுமா? என்னால முடியும். எம்எஸ்வி டைட்டில் முதற்கொண்டே எப்படி வாசிக்க தொடங்குவார்? இளையராஜாவின் பினிஷிங் எப்படி இருக்கும்? மாமா கே வி மகாதேவன் எப்படியெல்லாம் வாசிப்பார்? எல்லாம் என் வாயிலிருந்தே வகை வகையாக கிளம்பும். கிட்டாரா, வயலினா, ட்ரம்பட்டா, ஹார்மோனியமா, எதுவும் எனக்கு அத்துப்படி. சாவடியே அமர்க்களப்படும். இஸ்லாமனா புள்ளையாட்டமா இருக்குது இது, இபுலிஸ் என்று வகையறாக்காரர்களை வசைப்பாடி செல்வதுண்டு. நம் ஊர் எஸ் கே முகைதீன் திருப்பூர் சோமுவோடு சேர்ந்து ஜூபிட்டர் பிக்கர்ஸ் பிக்சர்ஸ்ன்னு தொடங்கி பெரிய சின் சினிமாக்களெல்லாம் அந்த காலத்திலே எடுத்தார். அவர் என்ன நரகத்துக்கா போயிருப்பாரு? நீ சும்மா கதையை சொல்லு மாப்பிள, பிக்சர்ஸில் எஸ்கே முகதீன் மாதிரி நீயும் வந்தாலும் வருவ. எந்த புத்துல எந்த பாம்போ யாருக்கு தெரியும்? ஒரு படம் தவறாமல் பார்த்துவிடும் பாஷா மாமு இப்படி நிஜமாகவே வாழ்த்துவார். என்னால் வாயை வைத்துக்கொண்டு சும்மாவும் இருக்க முடிந்ததில்லை. மாமு, எஸ்கே மாதிரி வருவேன்னு சொன்னா நியாயம்தான். அதென்ன கடைசியில பாம்பு கிம்புன்னு பயமுறுத்துற? ஒரு பல்லி பாச்சான்னு சிம்பிள் சிம்பிளா உள்ள ஜீவனுங்களா உதாரணம் சொல்லக்கூடாதா என்று நான் அவரை சீண்டுவேன். அவரோ அந்த நேரத்தில் புது பெண்ணாட்டம் வெட்கப்பட்ட, மாப்பிள உனக்கு நெசமாலும் நக்கல் ஜாஸ்தியா போச்சு பாவு என்று நைசா அந்த பக்கம் நகர்ந்து கொள்வார். மெல்ல ஜனமாட்டம் குறைந்து கடைசியில் தெருவே வெறிச்சோடி போனது. வள்ளுவத் தெருவில் பிச்சைமணி தூக்கத்திலேயே ஜோசியம் பார்க்க ஆரம்பித்தார். இரவின் நிசப்தத்தில் காற்று அவருடைய உளறலை கொண்டு வந்து தள்ளியது. இந்த ஜாதகக்காரருக்கு ஏழரை நாட்டு சனி தொடங்கி எட்டு மாசம் ஆச்சு என்று அவர் குரல் கேட்க தொடங்கியதும் நான் மெய்யாலுமே பதறி போய் ஜன்னலை வேகமாக அடைத்துவிட்டு வந்து உடனே படுத்துக்கொண்டேன்.
ஏழரை என்னை கவ்வியது போலவே ஃபீலிங். மூன்று மணி அடித்தது. பள்ளிவாசல் கடிகாரத்தில் நவீன ஒலிபெருக்கியை செருக்கி வைத்துள்ளனர். அரை மணிக்கொரு சத்தம். மணி மூன்றானால் மூன்று சத்தம். அயர்ந்து உறங்கும் பாக்கியசாலிகளில் சிலர் இந்த பள்ளிவாசல் மணிச்சத்தம் கேட்டு விருட்டென போர்வையை உதறி எழுந்தமர்ந்து பேந்த பேந்த விழிப்பதுண்டு. அத்தோடு உறக்கம் அம்பேல். எதுவும் சொல்ல முடியாதில்லையா? இறை இல்லத்தின் ஏற்பாடு. எல்லாம் சரிதானப்பா. உனக்கு உனக்கு தூக்கம் வந்ததா இல்லையா? சொல்லி தொலை என்கிறீர்களா? வராதுங்க அது. அதிகாலை நான்கு மணி வாக்கில் சுபாக் பாங்கொலி கேட்கும் முன்னர் குப்பன் தன் கையில் மைதா மாவு பசையுடன் வந்து எங்கள் வீட்டிற்கு எதிரே உள்ள சுவரில் ஒட்டி செல்லவிருக்கின்ற புதுப்பட போஸ்டர் பார்த்த பிறகுதான் எனக்கு உறக்கம், உணவு எல்லாம். நல்லதும் ஆச்சு போப்பா என்கிறீர்களா? என்ன செய்ய, அப்படியே பழகி போச்சுல்ல. ஊருக்குள்ள ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுங்கிற மாதிரி கண்ணன் டாக்கிஸ் மட்டும்தான். பெரும்பாலும் மதுரை, திண்டுக்கல், நத்தம், வத்தலக்குண்டு, வேடச்சந்தூர், ஒட்டஞ்சத்திரம், பழனி என்று எல்லா ஊர்களிலும் ஓடாத ஓட்டம் ஓடிய பழசான படங்களைத்தான் அதில் போடுவார்கள். குறிப்பாக சில படங்கள் வருகிறது என்று போட்டு எச்சரிக்கையும் செய்வார்கள். ஒரு படம் பார்க்க போயிருக்கையில் அதிர்ஷ்டவசமாக அடுத்து வர இருக்கிற படத்தின் டெய்லர் காட்டப்படுவதும் உண்டு. சைடு ரீல் போட்டு காண்பிச்சாண்டா என்று நாங்கள் அதை கொண்டாடுவோம். கண்ணன் டாக்கீஸை ஆரம்பிக்க கொட்டாய்க்கார மாமா வெகு பாடுபட்டு விட்டார். லைசன்ஸ் வாங்கிவிட்ட பிறகும் கூட ஜமாத்காரர்களால் அவருக்கு பிரச்சனை. ஊருக்குள்ள சினிமா கொட்டகை கூடாதென அவர்கள் ஒன்று கூடி போராடினர். உடுமலைப்பேட்டை எங்களுக்கு பக்கத்து ஊர். அங்கிருந்து அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டவரை போய் பார்த்து ஸ்டே ஆர்டர் வாங்கி விடுவார்கள் என்றெல்லாம் கூட பேச்சடிப்பட்டது. நாங்கள் வாலிப பையன்கள் கொஞ்சம் பேர் ஒன்று கூடி ஊரில் வேறு பொழுதுபோக்கே இல்லை, ஆகவே திரையரங்கம் வேண்டும் என்று குருவி நீலம் வாங்கி கரைத்து தட்டி எழுதி வைத்தோம். பொது சாவடியில், பஸ் நிலையத்தில், அங்குப்பிள்ளை டீ கடையில் அந்த தட்டிகள் தொங்கின. ஜமாத் வந்து எங்க வீடுகளில் புகார் வைக்கவும் தட்டிகள் ஒவ்வொன்றாக கிழித்து இறக்கி போட்டார். ஆனால் எங்கள் மனங்களில் திரையரங்கம் இயங்க ஆரம்பித்திருந்தது. கனவிலும் கற்பனையிலும் நாங்கள் அதில் பல படங்களை ஓட்டி பார்த்து படித்திருந்தோம்.
சினிமா பார்ப்பது ஹராம், விலக்கப்பட்டது என வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகையில் சிக்கந்தர் ஹஜ்ரத் பிரசங்கம் செய்தார். ஊரில் எங்கும் இதே பேச்சு. ஜாதகமாகவும் பாதகமாகவும் பலவிதமான அபிப்பிராயங்கள். ஒரு நாள் பள்ளிவாசல் வழியாக நடந்து போய்க் கொண்டிருந்த கொட்டாய்க்காரரை ஜமாத்காரர் வழிமறித்து விட்டார்கள். கொட்டாய்க்காரர் மாற்று சமூகமானாலும் எங்களுக்கு மாமா முறை. ஜமாத்காரர்கள் இது சரியில்லை மாமா, அது சரியில்லை மாமா என்று உரிமையோடு தான் அவர் மேல் குற்றம் சுமத்தினார்கள். சரி மாப்பிள, சரி மாப்பிள என்று அவரும் அதே உரிமையோடு தான் எல்லாவற்றையும் எதிர்கொண்டார். கடைசியில பல சமூகங்களுக்குமாக சேர்ந்து சுமார் பத்தாயிரம் பேர் வசிக்கின்ற ஊரில் திரையரங்கம் ஒன்றை நிலவுவதில் தப்பில்லை என்பது போல தீர்ப்பு வந்துவிட்டது. கொட்டாய்க்கார மாமா கொஞ்ச நாட்கள் பள்ளிவாசல் வழியாக நடப்பதையே தவிர்த்து தெற்கு தெருவில் நுழைந்து குளம் சுற்றி மாரியம்மன் கோயில் வழியாக போய் தனது வேலையை கவனிக்க திரும்பினார். பிறகு ஜமாத்காரர்கள் சில நிபந்தனைகளுடன் வழிக்கு வந்தார்கள். பள்ளிவாசல் வீதியில் படம் போஸ்டர்கள் ஒட்டக்கூடாது, தொழுகை நேரத்தில் தியேட்டரிலிருந்து ஸ்பீக்கர் ஒலிக்கக்கூடாது. கொட்டாய்க்கார மாமா எல்லாவற்றுக்கும் தலையசைத்தார். முடிந்தவரை கொடுத்த வாக்கை காப்பாற்றினார். வராது வந்த மாமணி போல ஒரு நல்ல நாள் பார்த்து கண்ணன் டாக்கீஸ் உதயமாகிவிட்டது. சென்டிமெண்டா முதல் படம் தேவரின் தெய்வம். ஊர் உற்சாகம் கொண்டது. தினசரி மூன்று காட்சிகள். நாலா திசையிலிருந்தும் கூட்டம் வந்து அலை மோதியது. பழனியிலிருந்து தாராபுரம் போகிற இரண்டு பிரதான வழிகளில் பாதி வரைக்கும் உள்ள கிராமங்களிலிருந்து மக்கள் கட்டுச்சோறு கட்டிக்கொண்டு படம் பார்க்க வந்தனர். புளியம்பட்டி, தும்பலம்பட்டி, கந்தப்ப கவுண்டன் வலசு, தொப்பம்பட்டியிலிருந்தும் மானூர், நரிக்கல்பட்டி, கோரிக்கடவு, மேல்கரைப்பட்டி, நால் ரோடு, கல்துறை, கோட்டத்துறை, பேரிச்சப்பாளையம், அலங்கயத்திலிருந்தும் வெள்ளக்கவுண்டன் வலசு, சரவணப்பட்டியிலிருந்தும் சுத்துப்பத்து முப்பத்தி எட்டு கிராமங்களிலிருந்தும் ஜனத்திரள் குவிந்தது என்றால் திருவிழாவல்லவோ அது. அப்படித்தான் இருந்தது கண்ணன் டாக்கீஸ் ஜனன தினம். அந்த நாளை இன்னும் மறக்க முடியவில்லை. முந்தி போய் மேட்னி ஷோவுக்கு பெஞ்சு டிக்கெட் எடுத்துக்கொண்டு இடம் பிடித்து அமர்ந்தேன். வருவதாக வாக்கு கொடுத்திருந்த நண்பர்கள் கடைசி வரைக்கும் வராமல் போக நான் மட்டும் படம் பார்த்து திரும்பிய நாள். பக்தி படம் பார்க்க கூடாது என்று நண்பர்களுக்கு வீட்டில் தடை போட்டு விட்டார்கள் என்று அறிந்தேன். மறுநாள் பொதுச்சாவடி மைதானத்தில் அமர்ந்து நண்பர்களுக்கு நான் கதை சொல்லத் தொடங்கினேன். தேவரின் தெய்வம் பார்த்துவிட்டு இது போல மாடியில் படுத்து பாடல்களை கொண்டாட்டமாக பாடிக்கொண்டிருந்த தருணத்தில்தான் வாப்பா அதை கேட்டு சகிக்க முடியாமல் மேலேறி மாடிக்கு வந்து தனது பழைய பாட்டா செருப்பு கால்களால் என் வாயை பார்த்து மிதி மிதி என்று மிதித்து போனார்.
வேறு ஒருவனாக இருந்தால் மரணம் வரைக்கும் பாட்டு பாட வேண்டும் என்று வாயே திறக்க மாட்டான். எனக்குத்தான் எதுவுமே உரைக்காதே. அன்றைக்கு மிதிகள் மட்டுமே அல்ல நண்பர்களே, வாப்பா செருப்புகளில் மிதித்து கொண்டு வந்த என் வாயில் தேய்த்த மனித மலத்தின் வாடை அப்படியே என் சுவாசத்தில் இன்னும் மீந்திருக்கிறது. கோடி மலைகளிலே கொழிக்கும் மலை எந்த மலை, கொங்குமணி நாட்டிலே குவிந்த மலை எந்த மலை, தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை, தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. வாப்பாவுக்கு எரிச்சலை கிளப்பிய பாடல் இதுதான். அன்றிரவு அவரை விட்டு வைத்தேன். மறுநாள் காலை ஒரு முடிவோடு மாடியை விட்டு கீழிறங்கி வாப்பாவுக்கும் எனக்கும் இடையில் ஒரு இருபது அடி தூரம் இருக்குமாறு பார்த்து கொண்டு பாட்டை எடுத்து விட்டேன். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம், ஆவணி மாசியிலையும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணுமிடம், திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதம் அரசாங்கம், தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வம்சம். பாட்டோடு ஒரு ஆட்டமும் போட்டு டாட்டா காட்டி பேரிச்சப்பாளையம் சித்தி வீட்டிற்கு புறப்பட்டு விட்டேன். இரண்டு நாட்களுக்கு வீட்டு பக்கம் தலையே காட்டவில்லை. பிறகு வந்து சரண்டர் ஆனேன். அது வேறு விஷயம். சரி, அப்புறம் நான் இந்த கதையின் முடிவை சொல்ல வேண்டும் அல்லவா உங்களுக்கு? தூக்கம் வராமல் வராமல் தவித்தேனா? அந்த இரவுக்கு மீண்டும் வருகிறேன். இரவு வெகு பிரயாசத்துக்கு பின் ஒரு முடிவுக்கு வந்தது. அதிகாலை பாங்கு சத்தம் கேட்டவுடனே வாப்பா எழுந்து பள்ளிவாசலுக்கு கிளம்பினார். நான் அவரை தொடர்ந்து வாசலுக்கு வந்து நடையில் நின்றவாறு எதிர் வீட்டு சுவரை பார்த்தேன். குப்பன் வந்து பளிச்சென்று ஒட்டி போயிருந்தான். அணைக்கப்படாத தெருவிளக்கின் வெளிச்சம் போஸ்டரின் மேல் கவிழ்ந்திருந்தது. எழுத்துக்கள் மட்டும் உள்ள புதுப்பட போஸ்டர். இஸ்லாமிய இளஞ்சிட்டு, நதியா நடித்த பூவே பூச்சூடவா பாடல்கள் அத்தனையும் தேனாறு. மெருகு குலையாத புத்தம் புது காப்பி. எனக்குள் அப்போதே இசை வெள்ளம் கரை புரளத் தொடங்கியது. நதியா மனசுக்குள் ஓயாமல் சைக்கிள் ஓட்டியபடி இருந்தாள். தமிழ் சினிமா அப்பொழுது நதியா என்கிற இளம் நடிகையை சுற்றி வட்டமிட்டு கொண்டிருந்தது. நதியா ஹேர் ஸ்டைல், நதியா வளையல், நதியா ஸ்டிக்கர் பொட்டு, நதியா சேலை, இன்னும் என்னென்னமோ வந்து மார்க்கெட்டில் பரபரப்பாக விற்பனையாகியது. ஒரே படத்தில் நதியா உச்சாணி கொம்புக்கே போய்விட்டார். பூ என்ற முதல் எழுத்தை கொண்டே அவருக்கு பல புதுப்படங்கள் சென்டிமெண்ட். அப்பொழுது மார்க்கெட்டில் இருந்த எல்லா நடிகர்களுக்கும் அவர் நாயகியாக நடித்தார். இத்தனைக்கும் நடிகைகளின் குறிப்பிட்டு சொல்லும்படியான எந்த ஒரு அம்சமும் அவருக்கு இல்லை. ஒல்லியான உடல்வாகு, வளர்த்தி நெடிய முகம், தெற்றுப்பல்லு தெரிகிற சிரிப்பு, வழக்கத்தை மீறிய துள்ளல் துடி, பக்கத்து வீட்டு பெண் போன்ற இயல்பான தோற்றம், இதுவே நதியா என்கிறார்கள்.
கேரளத்து பூர்வீகம், மலையாள முஸ்லிம் குடும்பம் என்றார்கள். என்னால் நம்ப முடியவில்லை. நதியா கடலா என்று கேட்டு முஸ்லிம் பெண்ணின் பெயர் இருக்க முடியுமா? குழம்பினேன். பிறகு மலையாள படம் ஒன்றை பார்க்க நேரிட்ட போது தெளிவாக பெயர் போட்டார்கள். நாதியா மொய்து. மொய்து தகப்பன் பெயர். சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா குக்கு குக்கு கூ கூ என்று சித்ராவும், பூவே பூச்சூடவா எந்த நெஞ்சில் பால் வார்க்கவா என்று ஜேசுதாசும் பாடி அதை கேசட்டில் கேட்டு கேட்டு என்னை திக்குமுக்காட வைத்திருந்தனர். படம் பார்க்கும் ஆவலில் காசுகள் தயார் செய்து கொண்டு மேட்னி ஷோவுக்கு ஆயத்தமானேன். அப்பொழுதுதான் அந்த பிரச்சனை வெடித்தது. நதியாவின் பெயருக்கு முன்னால் இஸ்லாமிய இளஞ்சிட்டு என அடைமொழியிட்டது தவறு. ஜமாத்காரர்கள் தடியெடுத்தார்கள். அந்த வார்த்தை இஸ்லாமிய பெண் சமூகத்தை இழிவுபடுத்துவதாக சொன்னார்கள். போஸ்டர் மதுரையில் அச்சடிக்கப்பட்டது. தனக்கும் இதற்கும் யாதொரு சம்பந்தமும் இல்லை என்றார் கொட்டாய்க்கார மாமா. ஜமாத்காரர் ஏற்றுக்கொள்ளவில்லை. படத்தை ஓட்டக்கூடாது என்றனர். எனக்கு வயிற்றில் புளியை கரைத்தது. மதிய காட்சி பூவே பூச்சூடவா பார்க்காவிட்டால் எனக்கு தலை வெடித்துவிடும் என்று தீர்மானமாக தெரிந்தது. சொல்லியிருந்ததன் பிரகாரம் லோகர் தொழுகை முடிந்ததும் சாப்பாட்டை கூட சட்டை செய்யாமல் ஜமாத்காரர்கள் கண்ணன் டாக்கீஸ் முன்பு வந்து குழுமியிருந்தனர். கொட்டாயக்கார மாமா இந்த ஒரு காட்சி ஓடாவிட்டால் தனக்கு எவ்வளவு நஷ்டமாகும் என்று கணக்கு போட்டு ஜமாத்காரரிடம் ஓலை நீட்டினார். அவர்களோ, எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலையே இல்லை, இந்த இஸ்லாமிய இளஞ்சிட்டுங்கிற வார்த்தை சரியில்லை என்று முரண்டு பிடித்தனர். இது விஷயம் அறிந்து படம் பார்க்க டிக்கெட் கியூவில் நின்ற கூட்டம் உணர்ச்சி மேலிட்டால் கொந்தளித்தது. குறித்த காலத்திற்கு பின்பும் டிக்கெட் கவுண்டர் திறக்கப்படவில்லை. ஜமாத்காரர்களுக்கும் ரசிகர்களுக்கும் மோதல் வெடிக்குமோ என்கிற நிலை. வார்த்தை விளையாட்டு ஏகத்துக்கு நடந்து கொண்டிருக்க நான் பெஞ்சு டிக்கெட் கியூவில் முதல் ஆளாக முண்டி அடித்து கொண்டு நின்றிருந்தேன். அப்பொழுது என் வகைக்காரர் ஒருவர் தேடி வந்து நெஞ்சு சட்டையை பிடித்து இழுத்தார். ஈமன் கெட்ட சைத்தானே, வாடா இங்க வந்து நம்ம ஆளுங்களோட நில்லுடா என்று. நான் படம் பார்க்க முடியாத பெருங்கோபத்தில் கிடந்தேன். அட போப்பா, உங்களுக்கு வேற பொழப்பே இல்லை, சீறி விழுந்தேன் அவர் மேல். என்னை அந்த பக்கமா இழுக்க பார்த்து கடைசியில் தோல்வியை தழுவி அவர் அங்கேயே ஓடி போய்விட்டார். மேட்னி ஷோவுக்கான காலம் தவறிய பொழுது சாய்ந்திருந்தது. நாங்கள் ஃபர்ஸ்ட் ஷோவாவது பார்த்து விடலாம் என்கிற நம்பிக்கையில் கஞ்சி தண்ணி இல்லாம வரிசையில் காத்து கிடந்தோம். உள்ளே வாக்குவாதம் தொடர்ந்தபடி இருக்க ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு நேரமும் கடந்தது. கடைசியில் தமிழ் பட ஸ்டைலில் போலீஸ் ஜீப்பு வந்து நின்றது. கோப ஆவேசப்பட்டு கொண்டிருந்த பார்வையாளர்கள் காவல்துறையை கண்டதும் பொட்டி பாம்பா அடங்கினர். ஆனாலும் ஆர்வம் மேலிட்டால் ஒருவர் சப் இன்ஸ்பெக்டரை நெருங்கி, சார் படம் ஓடுமுங்களா? அலங்கியத்திலிருந்து வந்திருக்கோமுங்க என்றார். எஸ்ஐ கடுப்புடன் அப்படி கேட்டவனை முறைத்தார். பொடி நடையா நடந்து ஊருக்கு கிளம்புங்கய்யா என்றார். இந்த உரையாடல் பார்ப்பவர்களின் கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் சிதறடித்தது. வரிசையில் நின்றிருந்த கூட்டம் மெல்ல கரையத் தொடங்கியது. செகண்ட் ஷோவாவது ஓடும் என்று நம்பிக்கை வந்து இருந்தவர்கள் போலீஸு அது இது என்றதும் நடையை கட்டி கட்ட ஆரம்பித்தனர். இரவு மணி பதினொன்று. பார்வையாளர்கள் அனைவரும் நீங்கிய பிறகு தியேட்டர் வெறிச்சோடி கிடந்தது. நான் மட்டுமே போஸ்டரை பார்ப்பதும் உள்ளே வெறித்து பார்ப்பதுமாக நேரத்தை கடத்தினேன். ஜமாத்காரருக்கும் போலீசாருக்கும் காரசார விவாதம் நடந்தது. ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி தெரிந்தது. வீசிய புயல் ஒரு வழியாக கரையை கடந்துவிட்டது. சற்று நேரத்திலேயே கொட்டாய்க்கார மாமாவும் ஜமாத்தும் போலீஸும் பற்கள் அனைத்தும் வெளியே தெரிய சிரித்து கரம் குலுக்கி கொண்டனர். என்ன மாயம் நடந்ததென்றே புரியவில்லை. போட்டோ பிடித்து பத்திரிகைகளுக்கு செய்தி கொடுக்காத குறைதான். ஒட்டப்பட்டிருந்த எல்லா போஸ்டர்களிலும் இஸ்லாமிய இளஞ்சிட்டு என்கிற வார்த்தைகளுக்கு மேல் வெள்ளைத்தாள் ஒட்டி மறைப்பது என்று முடிவாகியிருந்தது. கொட்டாய்க்கார மாமா அந்த இரவோடு இரவாக கந்தன் கடையை தட்டி எழுப்பி ஐந்து குயர் வெண் வெண்தாள்களை வாங்கி கத்தரித்து குப்பனுக்கு கொடுத்தனுப்பி ஒட்ட வைத்தார். மறுநாள் காலையில் போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்த எல்லா இடங்களிலும் ஜமாத்தார் சென்று பார்த்து பரிசோதனை வெற்றிகரமாக முடித்தனர். எங்களுக்கு திருப்தி மாமா, நீங்க படம் ஓட்டிக்கலாம் என்று கொட்டாயக்காரர் மாமாவுக்கு தகவல் போனது. அவர் அட மாப்பிள்ளைங்களா மாப்பிள்ளைங்களா என ஏதோ பழமொழி ஒன்றை சொல்லி சிரித்தார். அன்றைக்கானால் நான் கடுங்கோபத்திலிருந்தேன். முதல் நாள் படம் பார்க்காத போனதே என்று. மெல்ல கோபத்தை நானே வலிய தணித்து கொண்டு வயிற்றுக்கு சாப்பிட்டு ஆற அமர இரண்டாவது காட்சிக்கு போய் உட்கார்ந்தேன். ஏனோ கூட்டம் குறைவாகத்தான் இருந்தது. நான் சற்றும் எதிர்பாராத தருணத்தில் கொட்டாய்க்கார மாமா என் முன்னே தோன்றினார். ரகசியமான குரலில், மாப்ள அங்க பாருங்க என்று ஒரு மூலையில் கை காட்டினார். அங்கே ஒருவர் முகம் முழுக்க பச்சை நிற சால்வையால் மூடிக்கொண்டு அமர்ந்து தூங்குவது போல பாவித்தார். அடிக்கடி பார்த்த உருவமாக இருந்தது. இது தேர்ந்த நடிப்பு என்றும் புரிந்தது. மூலையில் முக்காடிட்டு தூங்குவதாக பாவித்த ஆள் யார் என்று நினைத்தீர்கள்? சினிமா ஹராம், விலக்கப்பட்டது என்று பள்ளிவாசலில் பிரசங்கம் செய்தாரில்லையா சிக்கந்தர் ஹச்ரத், அவரேதான். கதை முடிந்தது. முற்றும்.